வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். தமிழ் இலக்கிய திறனறி தேர்வு, டெட்டு, டிஆர்பி, டிஎன்பிஎஸ்சி இந்த தேர்வுகளுக்கு எல்லாத்துக்கும் தயாராகி கொண்டிருப்பவர்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் பத்தாம் வகுப்பு பாடம். இதில் இயல் நான்கில் இலக்கணம் இருக்கிறது. இலக்கணம் பொது. இருதிணை ஆறறிவுடைய மக்கள் உயர்திணை என்றும் மற்ற உயிரினங்களையும் உயிரற்ற பொருள்களையும் அக்ரிணை அல் திணை என்றும் கூறப்படுகிறது. ஐம்பால் பால் என்பது திணையின் உட்பிரிவு. இப்போ கேள்வி டேஸ் என்பது திணையின் உட்பிரிவு அப்படின்னு வரலாம். பால் என்பது பால்னா பகுப்பு, பிரிவு அப்படின்னு ரெண்டு பொருள் இருக்கு. இது ஐந்து வகைப்படும். இந்த ஐந்து வகை என்னதெல்லாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆண்பால், பெண்பால், பலர்பால் இந்த மூன்று பிரிவுகளை உடையது உயர்திணைக்குரியது. அக்ரிணைக்குரியது எதுலானா ஒன்றன்பால் பலவின்பால். மொத்தம் பால் ஐந்து. அது என்னலானா ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றின்பால், பலவின்பால். இதில் இந்த மூன்றும் வந்து உயர்திணைக்குரியது. ஒன்றின்பால் பலவின்பால் இரண்டும் அக்ரிணைக்குரியது. உயர்திணைக்குரிய பால் பகுப்புகள் அதற்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. வீரன், அண்ணன், மருதன் இதெல்லாம் ஆண்பாலை குறிக்கக்கூடியது. மகள், கண்ணகி, தலைவி இது பெண்பாலை குறிக்கக்கூடியது. மக்கள், பெண்கள், ஆண்கள் இது பலர்பாலை குறிக்கக்கூடியது. அக்ரிணைக்குரிய பால் பகுப்பு. அக்ரிணையில் ஒன்றனை குறிப்பதற்கு ஒன்றன் பால் எடுத்துக்காட்டு யானை, புறா, மலை இந்த மாதிரி வருது. பலவற்றை குறிப்பதற்கு பலவின் பால் பசுக்கள், மலைகள் இது அதற்கான எடுத்துக்காட்டு. மூவிடம் மூன்று இடங்கள். தன்மை, முன்னிலை, படர்க்கை இது மூன்று இடத்தை குறிக்கக்கூடியது. இப்போ இந்த தன்மை, முன்னிலை, படர்க்கை இந்த மூன்று இடங்கள் பார்த்தோம் இல்லையா? இந்த மூன்று இடங்கள் என்ன என்ன அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்குறாங்க. பெயர், வினை இரண்டையும் கொடுத்துருக்காங்க. இதற்கு எடுத்துக்காட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ தன்மை அப்படின்னா தன்மை பெயர்கள், தன்மை வினைகள். தன்மை பெயர்கள் என்னதெல்லாம்? நான், யான், நாம், யாம். தன்மை வினைகள் வந்தேன், வந்தோம் இந்த மாதிரி வர்றது. அடுத்து முன்னிலை. முன்னிலை பெயர்கள் முன்னாடி இருக்கக்கூடியவங்க. தன்மைனா தன்னை குறிக்கக்கூடியது, முன்னிலைனா நமக்கு முன்னாடி இருக்கிறவங்கள குறிக்கக்கூடியது. இப்போ முன்னிலை பெயர்கள், முன்னிலை வினைகள். முன்னிலை பெயர்கள் என்னதெல்லாம் அப்படின்னு பார்த்தா நீ, நீர், நீவீர், நீங்கள். முன்னிலை வினைகள் நடந்தாய், வந்தீர், சென்றீர்கள். அடுத்து படர்க்கை பெயர்கள், படர்க்கை வினைகள். படை படர்க்கை பெயர்கள்னா நானும் இல்லை, அதாவது நான் என்னை குறிக்கக்கூடியது. நான் இல்லை, எனக்கு முன்னாடி இருப்பவர் இல்லை, இந்த ரெண்டு பேரை தவிர இதற்கு அடுத்தா இருக்கக்கூடியவர்கள். அப்படிங்கும்போது அவன், அவள், அவர், அது, அவை. இந்த அது, அவை இரண்டும் வந்து அக்ரிணையை குறிக்கக்கூடியதாக வரக்கூடியது. படர்க்கை வினைகளில் வந்து வந்தான், சென்றால், படித்தனர், பேசினார்கள், பறந்தது, பறந்தன. இந்த ரெண்டு எடுத்துக்காட்டும் அந்த படர்க்கை ஒன் ஒன்றன்பால் அதாவது அக்ரிணைக்குரியதாக இருக்கிறது.
அடுத்ததாக வலு வளாநிலை வலுவமைதி. இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் வளாநிலை. இலக்கண முறைப்படி எந்த ஒரு தவறும் இல்லாமல் அப்படியே சரியான முறைப்படி பேசுறது எழுதுவது தான் வளாநிலை. வலு அப்படின்னா குற்றம் அல்லது பிழை அப்படின்னு சொல்லப்படுகிறது. இலக்கண முறையின்றி பேசுவது எழுதுவது வலு எனப்படும். முறையுடன் பேசுவது வளாநிலை, முறையின்றி பேசுவது வலு. இருதிணையும் ஐம்பாலும் மூவிடம். இருதிணை, ஐம்பால், மூவிடம், காலம், வினா, விடை, பல வகை மரபுகளும் ஆகிய ஏழு தொடர்களில் இலக்கண பிழைகளுடன் வந்தால் அவையும் வலு எனப்படும். அவ்வாறு இலக்கண பிழைகள் இல்லாதிருப்பின் அது வளாநிலை எனப்படும். இப்போ வலு வளாநிலை கொடுத்துருக்குறாங்க. இருதிணை பார்த்தோம், அதுக்கு தான் அங்கே திணை, பால், எண், இடம், காலம், வினா, விடை, மரபு இந்த வகைகளில் வர்றதை கொடுத்துருக்காங்க. செழியன் வந்தது, ஆக்சுவலாக இங்கே வர வேண்டியது செழியன் வந்தான் அப்படின்னு வந்திருக்கணும். ஆனால் இங்கே வந்ததுன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்படி வந்தால் அது வலு, வந்தான் அப்படின்னு வந்தால் அது வளாநிலை. அதே மாதிரி கண்ணகி உண்டான் பால்வலு. ஏன்னா கண்ணகி பெண்பால், இங்கே முடிஞ்சிருக்கிற வினை வந்து ஆண்பாலை கொண்டு முடிந்திருக்கிறது. இப்படி வர்றது தான் சரி, இது வளாநிலை. நீ வந்தேன், நீ வந்தேன்னு வரக்கூடாது, நீ வந்தாய் அப்படிதான் வரணும். நான் வந்தேன்னு வரலாம், இது தவறாக வந்திருக்கிறது. அப்புறம் நேற்று வருவான், நேற்று வந்தான் என்பது சரி. ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ, அதாவது ஒன்றை வந்து சிறிதா பெரிதான்னு காட்டுதோம் அப்படின்னா அதை ஒப்பிடுவதற்கு இன்னொரு பொருள் வேணும். அப்படி இல்லாததுனால இது வந்து தவறாக இருக்கிறது. இரு விரல்களை காட்டி எது சிறியது எது பெரியது அப்படின்னு கேட்கலாம். இது வந்து வளாநிலை. கண்ணன் எங்கே இருக்கிறார் என்ற வினாவிற்கு கண்ணாடி பைக்குள் இருக்கிறது என்று விடையளித்தால் இது தவறு. கண்ணன் எங்கே இருக்கிறார் என்றார் கண்ணன் வீட்டிற்குள் இருக்கிறார் அப்படின்னு சொல்றதுதான் சரியான விடை. மரபு. தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தென்னந்தோட்டம் என்று கூறுதல். அதாவது தென்னந்தோட்டம்னு சொல்லக்கூடாது, தென்னந்தோப்பு. இதுதான் மரபு வழியா சொல்லக்கூடிய ஒன்று. அடுத்ததான் நம்ம பார்க்குறது வலுவமைதி. வலுவமைதி அப்படின்னா அமைதி, ஏற்றுக்கொள்வது. வலுதான், தவறு தான். ஆனால் சில இடங்கள்ல தவறாக இருந்தாலும் நம்ம ஏற்றுக்குவோம். அதான் இலக்கண முறைப்படி பிழை உடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணம் கருதி பிழை அன்று என்று ஏற்றுக்கொள்ளப்படுவது வலுவமைதி ஆகும். இதில் திணை வலுவமைதி. என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வலுவமைதி. ஏன்னா மாடை வந்து அம்மை அளவுக்கு உயர்த்தி உயர்த்தி இருக்கிறாங்க. அதனால மாடுனாலே மாடு வந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இங்கே அந்த மாட்டினுடைய சிறப்பை கருதி அந்த ஓப்பின் காரணமாக அக்ரிணையை உயர்திணையாக கொள்கிறாங்க, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியது. அடுத்ததாக பால் வலுவமைதி. யார் வாடா ராசா வாடா கண்ணா என்று தன் மகளை பார்த்து அழைப்பது. இங்கும் உவப்பின் காரணமாக பெண்பால் வந்து ஆண்பாலாக கொள்ளப்படுகிறது. அங்கே இப்போ இதை வந்து என்ன செய்வாங்க, பெண் பிள்ளைகளை ஆண் பிள்ளை மாதிரி சொல்லுவாங்க, ஆண் பிள்ளைகளை பெண் பிள்ளை மாதிரி சொல்லி வர்ணிக்கிறது, கொஞ்சுறது வழக்கத்தில் இருக்குது. அதுதான் இட வலுவமைதி. மாறன் என்பான் தன்னை பற்றி பிறர்கிட்ட சொல்லும்போது இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான். தன்னை பற்றி பிறர்கிட்ட சொல்லும்போது தான் பெயரை நான் ஒரு நாளும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லாமல் இந்த மாறன் அப்படின்னு சொல்லி படர்க்கை இடத்துல வச்சு சொல்கிறது. ஆனால் அவருடைய உறுதித்தன்மை அதை வைத்து இதை வந்து என்ன செய்யலாம், இட வலுவமைதின்னு நம்ம ஏற்றுக்கலாம். அடுத்து கால வலுவமைதி. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருவார் அப்படிங்கிறது தான் சரி. ஆனால் அவரை வந்து என்னது அவ்வாறு இல்லாமல் இது பிழையாக கருதுறது கிடையாது. அவர் உறுதியாக வருவார் அப்படிங்கிற தன்மையில் வருகிறார் அப்படிங்கிற உறுதித்தன்மையை வைத்து சொல்கிறதுனால இதையும் நம்ம ஏற்றுக்கலாம். அடுத்து மரபு வலுவமைதி. இது பாரதியாரோட வரி. கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிர் பாட வேண்டும் அப்படின்னு. குயில் கூவும் அப்படிங்கிறது மரபு. ஆனால் சொன்னவர் யாருன்னா பாரதியார், மிகப்பெரிய கவி. அப்போ குயில் கூவும் என்பது மரபு, குயில் கத்தும் என்பது மரபு வலு. இங்கு கவிதையில் இடம்பெற்றிருப்பதால் இது மரபு வலுவமைதியாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அடுத்து இதில் கற்பவை கற்றபின்ல சில வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார். இதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வலுவமைதி என்னன்னு கேட்டிருக்காங்க. இது அமைச்சர் வரக்கூடிய உறுதித்தன்மையை கருதி கால வலுவமைதி. இந்த கண்ணன் ஒன்றை செய்தான் என்றால் அதை அனைவரும் ஏற்றுக்கொ ஏற்றுக்கொள்வர் என்று கூறினான். அனைவரும் ஏற்பர் என்று கூறினான். இதில் வந்து இடம் தன்மை இடத்தை படர்க்கையாக கூடியிருக்கிறான். அதனால இது இட வலுவமைதி. சிறிய வயதில் இந்த மரத்தில் தான் ஊஞ்சல் கட்டி விளையாடுவோம். சிறிய வயதில் இந்த மரத்தில் தான் ஊஞ்சல் கட்டி விளையாடுவோம். விளையாடுவோம் அப்படிங்கிறது எதிர்காலத்தில் உள்ள ஒன்று. ஆனால் சிறிய வயதில் இருக்கிறதுனால இறந்த காலத்தில் வந்திருக்கணும். அது உவகை உவப்பு இது காரணமாக வந்திருக்கிறதுனால இது கால வலுவமைதி. செல்வன் இளவேலன் இந்த சிறு வயதிலேயே விளையாட்டுத்துறையில் சாதனை புரிந்திருக்கிறார். இதில் செல்வன் இளவேலன் அப்படிங்கிறவர் வந்து ஒருத்தர் தான், ஆண் ஆண்பால் தான், ஒருத்தர் தான். ஆனால் இதுங்க வந்து என்ன செஞ்சுருக்குன்னா பலர்பாலுக்கு பன்மையில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால இது என்னென்னா பால் வலுவமைதி அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்த வினா பார்த்தோன்னா அடைப்புக்குறிக்குள் உள்ளவாறு மாற்றுக. இதில் வந்து ஆண்பால் பெயர்களை பெண்பாலாக மாற்றி தொடராக மாற்றுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தந்தை மகனை அப்படின்னு வந்திருக்கு. அப்போ தந்தைனா தாய், மகனே மகளே, நாளை உன்னுடைய தோழன் இருக்கிறதுனால தோழி, அழகன் அப்படின்னா அழகி, ஏ அழைத்து வா என்று சொன்னாள்.
அப்படி சொல்லிடலாம். அடுத்து அக்கா நேற்று வீட்டுக்கு வந்தது. அக்கா அப்படிங்கிறது வலுவை வளாநிலையாக மாற்றுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அக்கா நேற்று வீட்டுக்கு வீட்டுக்கு வந்தாள், வந்தது அப்படிங்கிறது அக்ரிணையை குறிக்கக்கூடியது. அதுக்கப்புறம் அக்கா புறப்படும் போது அம்மா வழி அனுப்பியது, வழி அனுப்பினாள். அடுத்து இதோ முடித்து விடுவேன் என்னும் செயலை முடிக்கும் முன்பே கூறினார். இங்க வளாநிலையை வலுவமைதியாக மாற்றுக. வளாநிலையை வலுவமைதியாக. இதோ முடித்து விட்டேன், விடுவேன்னு இருக்கிறத எப்படி சொல்லணும் அப்படின்னா முடித்து விட்டேன் என்று செயலை முடிக்கும் முன்னே சொல்றது. அதுக்கப்புறம் முடித்து விடுவேன் அப்படின்னா அது சரிதான், செயலை முடிக்கிறதுக்கு வந்து இனிமேல் நான் முடிச்சிருவேன் அப்படிங்கிறது. இங்கே வந்து முடித்து விட்டேன் அப்படின்னு சொல்றது. அடுத்து அவன் உன்னிடமும் என்னிடமும் செய்தியை இன்னும் கூறவில்லை. இது படர்க்கையை முன்னிலையாக, முன்னிலையை தன்மையாக, தன்மையை படர்க்கையாக மாற்றுக. அப்போ இங்கே படர்க்கை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அவன் அப்படிங்கிறது வந்து என்னது? படர்க்கையை சொல்லக்கூடியது. அவன் அப்படிங்கிறத இங்கே வந்து என்னதான் மாற்றிருக்காங்க? படர்க்கையை முன்னிலையாக. அப்போ முன்னிலை வரணும்னா நீ அப்படின்னு வரணும். முன்னிலை வரணும்னா நீ அப்படின்னு வரணும். அடுத்து உன்னிடம் அப்படின்றத என்னிடம்னு வரணும். என்னிடம்னு இருக்கிறத தன்மையை படர்க்கையாக மாற்ற சொல்லியிருக்கு. அப்போ படர்க்கையாக வரணும்னா அவனிடம்னு வரணும். செய்தியை இன்னும் கூறவில்லை. இந்த வினாக்களை வாசித்து தெளிவாக புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் எழுதணும் அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவே எழுதக்கூடியதாக தான் என்ன செய்யும் இருக்கும். அதுக்கப்புறம் கீழ்காண்பனவற்றுள் எந்த இலக்கியம் பிறமொழி பட படைப்பினை தழுவி தமிழில் படைக்கப்படவில்லை? எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம், திருக்குறள் தான். பிறமொழி படைப்பினை தழுவி தமிழில் படைக்க படைக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க வினா. அப்போது இதில் வந்து கம்பராமாயணம், கம்பராமாயணம் தான் பிறமொழி இதை வந்து தழுவி இங்கே என்ன செய்யப்பட்டது, வடமொழியில் ராம எழுதுறது. கலித்தொகை சங்க இலக்கியம் இதுவும் படைக்க பிற மொழியை சார்ந்தது கிடையாது. ஆனால் சிலப்பதிகார கதையை வந்து பிருகத்கதா அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து கம்பராமாயணம் வடமொழியை தழுவி அப்படியே எழுதப்பட்ட கதை அப்படிங்கிறதுனால அதை கொடுத்துருக்குறாங்க. சரி, அடுத்ததான் இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர் யார்? இடைக்காடனரிடம் அன்பு வைத்தவர் யார்? பாடலை இகழ்ந்தவர் வந்து அரசர், மன்னர் இறைவன் தான் சரி. இறை அவரிடம் அன்பு வைத்தவர் வந்து இறைவன். உவப்பின் காரணமாக அக்ரிணையை உயர்திணையாக கொள்வது திணை வலுவமைதி. அடுத்து ரவீந்திரநாத் தாகூர் டேஸ் மொழியில் எழுதி கவிதை தொகுப்புக்கான கீதாஞ்சலியை, அதாவது அவருடைய சொந்த மொழியான வங்க மொழியில எழுதினாரு. அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த பிறகுதான் அவருக்கு நோபல் பரிசு கிடைத்தது. படர்க்கை பெயரை குறிப்பது, இங்க படர்க்கையை குறிக்கக்கூடியது எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவர் அப்படிங்கிறது தான். இந்த நாம் யாம் ரெண்டுமே தன்மையை குறிக்கக்கூடியது. நீவீர் அப்படிங்கிறது முன்னிலையை குறிக்கக்கூடியது. இதுல படர்க்கை பெயரை குறிக்கக்கூடியது அவர் மட்டும்தான். சரி, அடுத்ததாக இதில் நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஐநா சபையில் வந்து ஒருவர் பேசினால் அவரவர் மொழிகளில் புரிந்து கொள்வதற்கு வசதி செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ இதில் நமக்கு இங்கே தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன, எங்கே வந்து ஒருவர் பேசக்கூடிய மொழியை அவரவர் மொழிகளில் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் செய்ய வசதி செய்யப்பட்டுள்ளது அப்படின்னா ஐநாவை. எதன் மூலமாகனா காதணி கேட்பி. காதணி கேட்பினா என்ன? ஹெட்ஃபோன். இதில் வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், கேட்டபடி சில நொடிகளில் மொழிபெயர்த்து ஒளிவாங்கி வழியே என்ன செய்வாங்க, பேசுவாங்க. அவையில் உள்ள பார்வையாளர்கள் எல்லாமே இதன் மூலமாக கேட்டு என்ன செஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம். இப்போ படித்து சுவைக்க அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு. இது யாருடைய பாடல் வரிகள் அப்படின்னு கொடுத்து கேட்கலாம், பாரதியாருடையது. அதுக்கப்புறம் வான்புகழ் கொண்ட டேஸ் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அள்ளும் சிலப்பதிகாரம், நெஞ்சை அள்ளும், நெஞ்சை அள்ளும் டேஸ் என்றோர் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கலாம். அப்போ நெஞ்சை அள்ளும் அப்படின்னாலே அங்கே சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது வரணும். அதுக்கப்புறம் அடுத்தால வந்து இந்த அட்டவணையில் விடுபட்டதை நிறைவு செய்கன்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி வினாக்கள் நமக்கும் வந்து என்ன செய்யும், வரும். அதனால அதை கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. இப்போ அருணா ஓடினால்னா எழுவாய் தொடர், ஓடிய அருணா, இங்கே வந்து ஓடி அருணா அப்படின்னு கொடுக்கலாம். அடுத்து வந்து இங்கே வந்து என்னது, இது வந்து ஓடி வந்தான்னு வரணும். ஏன்னா வினையெச்ச தொடர் தான். அப்போது ஒரு எச்ச வினை, வினையை கொண்டு முடிவது தான் வினையெச்ச தொடர். அப்படி வருதுன்னா இதில் வந்து ஓடி வந்தாள் அப்படின்னு வரலாம். இங்கே பெயரெச்ச தொடர், அதனால அம்மா சொல், சொல் அப்படிங்கிற வார்த்தை தான், சொன்ன அம்மா அப்படின்னு கொடுத்துடலாம். இங்கே விழித்தொடர், அம்மா சொல்லாதே அப்படின்னு கொடுக்கலாம், விழித்தொடர். அடுத்து தா தந்த அரசன் இங்கே இருக்கிறதுனால அரசன் தந்தார் அப்படின்னு கொண்டு வந்துடலாம். அடுத்து இங்கே துளிர் துளிர் பார்த்தால்னு இருக்குது. அப்போ பெயரெச்ச தொடர் வந்து பார்த்த துளிர். அடுத்து இங்கே விழித்தொடரில் இதில் வந்து பா இதில் பார் துளிர் பார் அப்படின்னு கொடுக்கலாம். அடுத்து இங்கே வினையெச்ச தொடரில் குழந்தை வாங்கிறத வச்சு கொடுத்துருக்காங்க. வந்த குழந்தை வந்து சென்றது, வந்து சென்றது அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம் வினையெச்ச தொடருக்கு விடை. அடுத்து இங்கே கடம்பவனத்தை விட்டு இறைவன் நீங்கினான். அதில் வந்து தொடர்களில் உள்ள எழுவாயை செழுமை செய்க. அப்போ எழுவாயை சிறப்பாக செய்து என்ன செய்யணும், எழுதணும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்தோட இது. அந்த இதில் அழகிய குளிர்ந்த கடம்பவனத்தை விட்டு இறைவன் வெளியே சென்றார் அப்படின்னு இங்கே கொடுத்துருக்குறாங்க. அடுத்து அதே இதை நம்ம வந்து இங்கே மரத்தை வளர்ப்பது நன்மை பயக்கும். அப்போது பசுமை தரும் மல மரத்தை வளர்ப்பது நன்மை பயக்கும் அப்படின்னு கொடுக்கலாம். அடுத்து மிகுந்த செல்வத்தை தரும் அல்லது பெருமதிப்பை தரும் கல்வி ஒருவருக்கு உயர்வு தரும். பெருமதிப்பு மிக்க கல்வி ஒருவருக்கு உயர்வை தரும். வாழ்க்கை பயணம் வேறுபட்ட பாடங்களை கற்றுத்தருகிறது. அப்போது இதில் வந்து என்ன செய்யலாம்னா பல்வேறு துன்பங்கள் நிறைந்த அல்லது கஷ்டங்கள் நிறைந்த வாழ்க்கை பயணம் வேறுபட்ட பாடங்களை தருகிறது. குழந்தைகள் தனித்தனியே எழுதி தர வேண்டும் அப்படின்னா குழந்தைகள் தன்னுடைய வீட்டு பாடத்தை தனித்தனியே எழுதி தர வேண்டும் அப்படின்னு கொடுக்கலாம். இல்லைன்னா தன்னுடைய குறிக்கோள்களை அல்லது கட்டுரையை ஏதாவது ஒன்று நம்ம போடுற ஒன்று தான், அதனால் அப்படி எழுதிக்கலாம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு படிவம் கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து நமக்கு தேர்வு பகுதியில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்து புதிர் விடை, இந்த இது நிலத்துக்கு அடியில் கிடைக்கும் புதையல் யாவும் அரசுக்கே சொந்தம். இந்த ரெண்டு வார்த்தை கொடுத்துருக்குறாங்க. இதில் எந்த இடத்துக்கு ஏற்புடையது எது அப்படிங்கிறத பார்த்து நம்ம கொடுக்கணும். அதே மாதிரி பொருள்களை மண்ணுக்கடியில் புதைத்தல் நிலத்தடி நீர்வளத்தை குன்ற செய்யும். காட்டு விலங்குகளை சுடுதல் தடை செய்யப்பட்டுள்ளது. செய்த தவறுகளை சுட்டல், அதாவது சுட்டி காட்டுதல். காற்றின் மெல்லிய தொடுதல் பூக்களை தலையாட்ட வைக்கிறது. கைகளின் நேர்த்தியான தொடுத்தல் பூக்களை மாலையாக்குகிறது. அடுத்தது பசுமையான டேஸை பசுமையான காட்சியை காணுதல் கண்ணுக்கு நல்லது. பொது வாழ்வில் நடித்தல் கூடாது, நடிப்பில் அவரை மிஞ்ச ஆள் கிடையாது. இதுதான் இதற்கான ஒரு இது. இதில் அகராதியில் காண்க. மன்றல் அப்படின்னாலே திருமணம் அப்படிங்கிற பொருள். மன்றல் திருமணம். அடுத்து அடிச்சுவடு, அடிச்சுவடுனா தெரியும், காலடி குறி, நம்ம நடந்து போகிற இது. அகராதி, அகராதினாலே தெரியக்கூடியதான் அகர வரிசையில் அமையக்கூடிய சொற்பொருள் நூல். அடுத்து தூவல் அப்படின்னா மழை. அதுக்கப்புறம் நீர்த்துளி ரெண்டையும் சொல்லலாம். மருள் அப்படின்னா மயக்கம், மருள்னா மயக்கம். டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு, கல்ச்சர் பண்பாடு, ஹியூமன் ரிசோர்ஸ் மனிதவளம், டிரான்ஸ்ஃபர் மாறுதல், மல்டிமீடியா பல்துறை ஊடகம். அடுத்து இந்த இதில் சிறுகதை, சிறந்த சிறுகதைகள் பதிமூன்று. இதோடைய ஆசிரியர் யார்? தமிழில் எழுதினது யாருன்னா வள்ளிக்கண்ணன். குட்டி இளவரசன் தமிழில் வே ஸ்ரீராம் எழுதியிருக்கிறாரு. ஆசிரியரின் டைரி இவரும் தமிழில் எழுதினவர் யாருன்னா எம்பி அகிலா அப்படிங்கிறவங்க எழுதியிருக்கிறாங்க. இதோட இந்த இயல் நான்கு முழுவதும் நிறைவு பெற்றது. அடுத்த இயலை நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். கொஞ்சம் விரைவாக அப்படியே திருப்புதல் செய்யுங்க. உங்களுக்கு வந்து நேரம் வந்து இந்த மாதம் விடுமுறை நாள் வருகிறது. அந்த விடுமுறை நாட்கள்லாம் முழுமையாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள்.